I greet you all in the name of Lord Jesus Christ, and I'm so happy to be meeting you all today through this Be Encouraged by God's Word series. So இன்றைக்கு கூட நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, brave and bold for the Lord. தேவனுக்காக நம்ம துணிச்சலாகவும் தைரியமாகவும் இருக்கணும் அப்படின்றது தான். Let us all read a verse from one Kings chapter eighteen three to four. தமிழ்லையும் வாசிக்கலாம், முதல்ல இங்கிலீஷில். And Ahab had called Obe- Obadiah, who was in charge of his house. Now Obadiah feared the Lord greatly, for so it was while Jezebel ma- massacred the prophets of the Lord that Obadiah had taken one hundred prophets and hidden them, fifty to a cave, and had fed them with bread and water. தமிழ்ல வாசிக்கலாமா? அஹ் இரு- ஒன்- ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் மூணுல இருந்து நான்கு வரைக்கும். ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய ஒபேதியாவை அழைப்பித்தான். ஒபேதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாய் இருந்தான். யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபேதியா நூறு தீர்க்கதரிசிகளை சேர்த்து அவர்களை கெபிக் ஐம் கேபிக்கு கேபிக்கு ஐம்பது ஐம்பது பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான். ஸோ இங்க பாத்தீங்களா, ஒபேதியா என்ற அந்த ஏஹாவுக்கு வேலை செய்யற ஒருத்தரா இருந்தாரு. ஓகேவா? ஓகே, இங்க பாத்தீங்களா, ஒபேதியா வந்து யாரா இருந்தாரு? அந்த அரண்மனையை பார்த்துக்கிற ஒரு மனிதரா இருந்தாரு. கரெக்டா? He was in charge of the house. Okay, but அந்த இடத்துல எஸ்- ஜெசபேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தேவனோட தீர்க்க தரிசிகள் எல்லாரையும் கொன்று போட்டுட்டு இருந்த ஒரு நிலைமை இருந்தது. ஓகேவா? அதுல தான் எலைஜா கூட எஸ்கேப் ஆயிடுறாங்க. தேவன் எலைஜாவை காப்பாத்திடுறாங்க. ஓகே, ஸோ இங்க வந்து நிறைய பேரை எல்லா ப்ராஃபிட்ஸோ ஜெசபேலும் சரி, ஆஹ் ஜெசபேல் வந்து கொன்னுக்கிட்டே வரும்போது இந்த ஒபேதியான்ற ஒரு மனுஷன், ஒபேதியாக்கான கொடுத்திருக்கிற அந்த ஒரு வார்த்தை என்னது? The one who greatly feared God. தேவனுக்கு பயந்த ஒரு மனிதனா இருந்தார். தேவனோட வழிகள்ல நடக்கிற மனிதனா இருந்தார். அவர் என்ன பண்றாரு? அந்த நூறு தீர்க்கதரிசிகள்ல, ஓகே, அவனால் அவரால் முடிஞ்ச வரைக்கும் அஹ், தீர்க்கதரிசிகளை காப்பாற்றி அவங்கள பராமரித்து கொண்டு வர்றாரு. அவர் வந்து சேஃப் பண்றாரு, அவங்கள ரெஸ்கியூ பண்றாரு. ஸோ இன்றைக்கு இந்த இடத்துல யோசிச்சு பாருங்களேன், is working in that palace. Obadiah அந்த அரண்மனையில வேலை செய்துட்டு இருக்கான். ஒபேதியா மாட்டினா காலி, உடனே எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க, கொன்னுடுவாங்க. But Obadiah feared the Lord. So தேவனுக்கு பயந்த ஒரு மனிதனா இருந்ததுனால பிரேவ் அண்ட் போல்டா என்ன பண்றாரு ஒபேதியா? தேவனோட மனிதர்களை, தேவனுக்காக வைராக்கியமா வாழ்ற அந்த தீர்க்கதரிசிகளை காப்பாற்றுறாரு. He didn't even put his life in front. Okay, அவர் தேவனுக்காக அதை செய்யணுன்ற ஒரு தைரியம். ஸோ இன்றைக்கு ஒபேதியா இப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயத்த பண்றாருல, எவ்வளோ தைரியமா துணிச்சலா ஒரு காரியத்தை பண்றாரு. நம்மளாம் யார் தெரியுமாங்க? நம்ம வேலை செய்யற இடத்துல கூட ஏசப்பாவை பத்தி சொல்ல யோசிக்கிற ஆட்கள். ஓகே, நம்ம படிக்கிற இடத்துல கூட I will pray for you to ஜீசஸ்ன்னு சொல்ல கூட யோசிக்கிற ஆட்கள் தான் நம்ம எல்லாம். But if Obadiah, a normal man who can do this, தெரிஞ்சதுன்னா, ஜெசபெல் தெரிஞ்சதுன்னா ஒபேடியா காலி. But still Obadiah did that. If a person can, if a normal person like us can do this, இந்த பூமியில் நம்மளும் சொல்லலாங்க, ஓகேவா? We can also say, we can actually say, we can go talk to people about Jesus, ஓகேவா? இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு ஏசப்பாவை தெரியாதபடினால அநேகர் என்ன பாவ வாழ்க்கையில விழுந்து நரகத்துக்கு நோக்கி போயிட்டு இருக்காங்க. But if we make a decision to spread the word of God to people, just யோசிச்சு பாருங்களேன், இங்கே ஒபேதியா அந்த தீர்க்க தரிசனங்களை தீர்க்க தரிசிகளை காப்பாத்தினது போல நம்ம நார்மல் ஆத்மாக்களை, துளைந்து போன ஆத்மாக்களை தேவனோட ராஜ்யத்துக்கு சேர்க்கலாம். என்ன ஆகும்? சத்ருவோட ராஜ்யத்தின் எண்ணிக்கை கம்மியாயிடுங்க, தேவனோட ராஜ்யத்தின் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த பூமியில வாழ்றதே எதற்காக? தேவனோட வார்த்தையை போய் சொல்லணும். ஸோ இன்றைக்கு ஒபேதியா போல நம்ம பிரேவ் அண்ட் போல்டா இருக்க போறோமா, இல்லைன்னா நம்மளும் இல்லை no I am just gonna be in my comfort zone அப்படின்னு இருக்க போறோமா? அப்படி இருந்தால் நத்திங்ஸ் கோனா ஹேப்பனுங்க. தே நம்ம தேவனை போய் மீட் பண்ணுறப்ப அவர் கேட்பாரு, how many have you actually brought into my kingdom? So இன்றைக்கு நீங்களும் நானும் ஒரு டிசிஷன் எடுப்போங்க. If Obadiah could risk his life, we can risk our life for Jesus Christ. Okay, so let us all pray. Lord Jesus, we thank you for this day, அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் பயத்தின் ஆவியே கொடுக்கல தகப்பனே. Lord, we are the children of God and எங்களுக்குள்ள நீங்கள் தைரியத்தை கொடுத்துருக்கீங்க ராஜா. எங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தையும் நீக்கி தகப்பனே, உமக்காக வைராக்கியமாக இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஆமென், ஆமென். God bless you. Have a great day.